புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் களத்தில் இறங்கி பல ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கல்வியாளர் நெடுஞ்செழியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
புதிய தேசிய கல்விக் கொள்கை தான் வந்து எதிர்காலம் அப்படின்னு சொல்லிருக்காரு.
இல்லை, அந்த கூற்றை வந்து நான் எடுத்துக்க முடியாது. Because என்ன ரீசன்னா, இப்போ நீங்கள் வந்து காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் சியூடின்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. இது நான் ரெண்டு மூன்று ஆண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சியூடியில் பேப்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒரு மாணவர் வந்து பத்து பேப்பர் இருந்தது லாஸ்ட் இயர், இந்த வருஷம் ஆறு பேப்பர் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ ஏன் வந்து ஒரு எஜுகேஷன் பாலிசினா வருஷம் வருஷம் மாற்றுற மாதிரி பாலிசியாக வைக்க முடியாது இல்லையா? இப்போ நான் வந்து போன வருஷம் இருக்க மாணவர் வந்து maths, physics, chemistry, biology, agriculture, computer science எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பத்து பேப்பர் எடுத்துக்கலாம். பட் இந்த வருஷம் ஆறு பேப்பருங்கிறதுனால அந்த மாணவர் வந்து மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்தாருன்னா அவர் அக்ரிகல்ச்சர் எழுத முடியாது. ஏன்னா அவர் இங்கிலீஷும் இன்னொரு பேப்பர் எடுக்கணும். அதேமாதிரி நான் வந்து அக்ரிகல்ச்சர் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து பயாலஜி படிக்க முடியாது. பயாலஜி வேண்டாம்னு சொன்னால் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க முடியாது. ஏதாவது ஒன்று தான் எடுக்க முடியும். அப்போ நீங்கள் கல்லூரிக்கு வர்றதுக்கு முன்னாடியே மாணவர்களை நீங்கள் ஃபில்டர் பண்ணுறீங்க. இதுக்கு ஒரு கோச்சிங் இண்டஸ்ட்ரி வந்து அடுத்து உருவாகுது. இப்போ டெல்லியில் வந்துச்சு, கோட்டாவில் வந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நாளில் நம்ம பள்ளிகள்லாம் அதை திறந்து விட்ருவாங்க. ஆனால் இது வந்து நியூ எஜுகேஷன் பாலிசிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அதை பற்றி நிறைய வந்து களத்தில் வந்து நீங்கள் ஆராய வேண்டியிருக்கு. இப்போ நீங்கள் உதாரணமாக சியூடியே எடுத்துக்கலாம். அதில் வந்து ஜியாலஜியும் ஜியாகிரஃபியும் ஒன்றா வச்சுருக்காங்க கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஜியாலஜியும் ஜியாகிரஃபியும் ஒன்றா அப்படின்னு தெரியாத ஆட்கள் தான் இன்றைக்கி வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எஜுகேஷன் பாலிசி எங்களால் மாதிரி வந்து கற்றவர்கள் சான்றோர்கள் ஏற்றுக்கொள்வாங்களாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய வருது. ஆனால் நியூ எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முதல்ல ரிப்போர்ட் வந்து நிறைய பக்கங்கள் இருந்தது, டிராஃப்ட் ரிப்போர்ட்டில் அதிகமாக இருந்தது, அப்புறம் அப்படியே வந்து ஒரிஜினல் ரிப்போர்ட் வரும்போது குறையுது. இது மாதம் அதாவது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து பாலிசியை மாற்றுவீங்க அப்படின்னா அது எஜுகேஷன் பாலிசியே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் nineteen forty eight doctor Sarvepalli Radhakrishnan commission or இன்றைக்கி வந்து டாக்டர் ப்ரொஃபஸர் கொத்தாரி கமிஷன், இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் தான் வருது. அந்த எந்த இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலை. ஆனால் இன்றைக்கி கல்வி இப்படி இருந்தது அப்படி இருந்ததை விட கல்வி தமிழகத்தில் வந்து மற்ற மாநிலங்களை விட சிறப்பாக தான் இருக்குது. பட் இன்னும் சிறப்பாக போகணும் அப்படிங்கிறதுல வந்து காலத்தின் கட்டாயம் இருக்குது. இந்த மாணவர்களை இன்னும் உயர்ந்த நிலைக்கு கூட்டிகிட்டு போகணுங்கிறதுல வந்து எல்லோரும் வந்து கவனம் செலுத்தணுங்கிறது என்னோடய வேண்டுகோள்.